தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் சிவ திருத்தலம் சேனல் சார்பாக சிவமுத்துக்குமாரின் அன்பான வணக்கங்கள். இந்த சேனலை நீங்கள் முதல் முதல் பார்ப்பவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு தொடராக வந்து கொண்டிருக்கும். ஒவ்வொரு வாரமும் நாம் ஒவ்வொரு திருத்தலத்தை பற்றி, பரிகாரங்களை பற்றி நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் கடந்த வாரம் நாம் சுருட்டப்பள்ளி நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோயிலை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். அந்த வீடியோவை பார்க்காதவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் கண்டு அதன் பயனடையலாம். இந்த வாரம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய சிவ திருத்தலம் அருள்மிகு பெரிய நாயகி உடனாய அருள்மிகு பாடலீஸ்வரர் திருக்கோயில் திருப்பாதிரி புலியூர், கடலூர் மாவட்டத்தில் அமையப்பெற்றுள்ளது. அந்த திருத்தலத்தை பற்றி இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த திருத்தலத்தில் இறைவன் பாடலீஸ்வரர், அம்பாள் பெரிய நாயகி. இந்த இடம் அமையப்பெற்றுள்ள இடம் கடலூர் ரயில் நிலையம் மற்றும் பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்திலேயே அமையப்பெற்றுள்ளது. இந்த தலத்தின் விருட்சமாக இருக்கக்கூடிய மரம் பாதிரி மரம். இது பல வகையான வண்ண மலர்களை பூக்கக்கூடிய ஒரு மரமாக, அதுவும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையானதாக அந்த மரம் சொல்லப்படுகிறது. இந்த திருத்தலத்தை பற்றி தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த திருத்தலத்தை பற்றி ஒரு சிறிய குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லணும்னா, இந்த திருத்தலம் ஒரு காலத்துல பாதிரி மரங்கள் நிறைந்த ஒரு வன விருட்சமாக அந்த வனமாக இருந்தது. அங்கே வசித்து வந்த முனிவர்கள், மகான்கள் இவர்களெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு படையல் பண்ணுவதற்கு, பூஜை செய்வதற்காக பூக்கள் தேவைப்படும் போது இந்த மர மரத்தில் உள்ள பூக்களை பறிக்கும் போது, பறிக்க முயற்சி செய்த போது சரியாக எட்டவில்லை. அதனால் இறைவனிடம் புலி நகங்கள், புலிக்கால்கள் கொண்ட கால்கள் வேணும் அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட வேண்டும் போது இறைவனால் புலிக்கால்கள் பெற்று, புலி நகங்கள் பெற்று அந்த மரத்தில் ஏறி பூக்களை பறித்து இறைவனுக்கு அபிஷேகம் செய்தார்கள். ஆகவே இந்த ஊர் புலியூர் என்றும் அலங்கை அழைக்கப்படுகிறது. அதே போல பாதிரி மரம் நிரம்ப இருப்பதனால இந்த ஊருக்கு திருப்பாதிரி புலியூர் என்று பிற்காலத்தில் அது வழங்கப்பட்டது. இவ்வாறாக இந்த திருத்தலத்துக்கு இவ்வாறு பேர் அமையப்பட்டுள்ளது. மேலும் இந்த ப இந்த ஸ்தலத்தை பற்றி நாம் சொல்லும்போது திருநாவுக்கரசர் அவருடைய வரலாறு இந்த இந்த இடத்திலிருந்து தான் அவருக்கு ஆரம்பிக்குது. அதாவது சமணமய சமயத்துல அவர் வாழ்ந்த காலத்துல பின்பு அவர் சைவ சமயமாக மாறும் மாறிவிட்டார். அப்பொழுது மாறும்போது அங்க இருக்கிற சமண மத தலைவர்களுக்கும் அந்த நேரத்தில் அங்கே வசித்து வந்த மகேந்திர பல்லவன் என்ற அரசனுக்கும் பயங்கரமான கோபம் வந்துவிட்டது. எவ்வாறு நம்ம சமண மதத்திலிருந்து ஒரு சைவ மதமாக மாறலாம், மாறக்கூடாதுன்ட்டு அவருக்கு நிறைய தொந்தரவுகளை கொடுத்தாங்க. அவரை கொலை செய்வதற்கான முயற்சிகள்லாம் நிறைய எடுத்தாங்க. எல்லா துன்பங்களையும் அவர் சிவபெருமானை வேண்டி வேண்டி எல்லாவற்றையும் களைந்து வரும்போது ஒரு நேரத்தில் அவரை கொல்வதற்காக முடிவு செய்து அவரை கருங்கற்களால் கட்டி கடலிலே தூக்கி போட்டு விட்டார்கள். அப்போது கூட சிறிதும் கலங்காமல் சிவபெருமானை வேண்டி கற்றுணை பூட்டி ஆழ்கடலில் போட்டுவிட்டாலும் நற்றுணையாவது நமச்சிவாயமே என்ற பாடலை பாடி பதியத்தை பதிவு செய்கிறார். அப்பொழுதுதான் இறைவன் அந்த அந்த கல்லை ஒரு மதகாக மாற்றி அதன் மீது மிதந்து வந்து கெடில மாற்று கரையிலே மூலமாக வெளியேறி திருப்பாதிரி புலியூருக்கு வந்து சேருகிறார். அப்போதுதான் முதல் முதல் அவர் தேவார பாடலையே பாடுகிறார். இறைவன் அவருக்கு அப்பர் என்ற பெயரை சூட்டி அங்கே நிறைவு செய்கிறார். அன்று முதல் அவர் திருநாவுக்கரசர் அப்பர் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் இந்த தலத்தை பற்றி சொல்லும்போது அம்பாள் பெரிய நாயகி இறைவனை வேண்டி தவம் இருந்த ஸ்தலமாக இந்த இடம் சொல்லப்படுகிறது. மேலும் அவர் அரூபமாக இருந்து பள்ளி அறைக்கு எழுந்தருளியது இந்த தலத்துக்கே உரிய மிக வாய்ந்த சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. அதே போல மூல விநாயகரான கன்னி விநாயகர் பெரிய நாயகிக்கு உதவி செய்த காரணத்தால், அவர் தவம் செய்யும் போது அவருக்கு உதவி செய்த காரணத்தால் அவருக்கு ஆயுதங்கள் இன்றி பாதிரி மலர் கொத்தோடு காட்சி கொடுக்கக்கூடிய ஸ்தலமாகவும் இந்த ஸ்தலம் விளங்குகிறது. மேலும் இந்த தல இந்த தலத்தோட ஒரு சிறப்பு என்னவென்றால், சிவபெருமான் இறைவியுடன் திருவிளையாடல் நடத்த வேண்டி எண்ணி அவருடன் சொக்காட்டம் நாடுகிறார். அந்த சொக்காட்டத்தில் பலமுறை இறைவன் தோற்று போகிறார். இறைவி மிகுந்த சந்தோஷப்பட்டு நான் தானே வெற்றி பெற்றேன் என்று இறைவனிடம் விளையாடும் போது அவர் இறைவனுடைய இரண்டு கண்களையும் தன் மலர் கைகளால் பொத்தி விடுகிறார். அவ்வாறு பொத்தும்போது உலகத்தில் உள்ள அனைத்து நிகழ்வுகளும் நின்று விடுகின்றன. இதை எண்ணி மிகவும் வருத்தப்பட்ட இறைவி இறைவனிடம் மன்னிப்பு கேண்டி வேண்டுகிறாள். அப்போது இறைவன், நீ பூலோகத்துக்கு சென்று அனைத்து ஸ்தலங்களுக்கும் சென்று பூஜைகள் செய்து வழிபடு. எந்த தலத்தில் இடது கண்ணும் இடது தோள்பட்டையும் துடிக்கிறதோ அதே தலத்திலே நீ தங்கிவிடு என்று இறைவனுக்கு இறைவிக்கு இறைவன் ஆணையிடுகிறார். இறைவி பூலோகத்துக்கு சென்று ஒவ்வொரு தலங்களாக தரிசித்து அங்கே வணங்கி வரும்பொழுது திருப்பாதிரி புலியூர் வரும்பொழுது அவருடைய இடது கண்ணும் இடது கா தோள்பட்டையும் துடிக்கிறது. ஆகவே அதே இடத்திலே அவர் அங்கே தங்கி அந்த இடத்திலே காட்சி கொடுக்க கொடுப்பதாக இந்த சரித்திரம் வரலாறு கூறப்படுகிறது. இந்த கோயிலில் பிரார்த்தனைன்னு சொல்லி என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த கோயிலில் எதை நினைத்து வேண்டினாலும் ஈசனை நம்பி மனமுருகி வேண்டும் போது அனைத்து பிரார்த்தனைகளும் இங்கு நிறைவேற்றப்படுகிறது. நிறைய பேருக்கு குழந்தைகள் வரம் வேண்டும் அப்படின்றவங்க இந்த கோயிலில் வந்து குழந்தை வரத்தை கேட்கும் பொழுது இறைவன் அவர்களுக்கு அந்த நம்பிக்கையை தீர்த்து வைக்கிறார். அதே போல குடும்பத்தில் ஐஸ்வர்யம் வேணுன்றவங்க இந்த கோயிலுக்கு வந்து இறைவனை வேண்டும் போது அந்த தீர்வு அவர்களுக்கு கிடைக்கிறது. அதே போல உடல் ரீதியான பல பிரச்சனைகள் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கான தீர்வும் இந்த ஸ்தலத்தில் அங்கே சரியாக கிடைக்கிறது. ஆகவே முழுமையாக இறைவனை நம்பி இங்கு வரும் வருபவர்களுக்கு இந்த இடம் ஒரு பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு இடமாகவும் இந்த இடம் அமையப்பெற்றுள்ளது. மேலும் இந்த திருத்தலத்தில் நேர்த்திக்கடன் அப்படின்னும் போது குழந்தை வரம் வேண்டுபவர்கள் அங்கே தொட்டில் கட்டி பிரார்த்தனை செய்யும் போது அவர்களுக்கு நேர்த்திக்கடன் சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் பெரும்பாலும் நிறைய நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல் சுவாமிக்கு நல்லெண்ணெய், தயிர், பால், பழங்கள் இவற்றின் மூலம் அபிஷேகம் செய்து வழிபடும் போது அந்த நேர்த்திக்கடன் நிறைவேற்றப்படுகிறது. சுவாமிக்கு வஸ்திரம் எடுத்து அபிஷேகம் செய்தும் அம்பாளுக்கு திரவப்பொடி அபிஷேகம் செய்து புடவை சாத்தி அந்த நேர்த்திக்கடனை செலுத்தும் போது அங் அனைத்து பிரச்சனைகளுக்கும் அங்கு இந்த திருத்தலம் ஒரு தீர்வாக அமைகிறது. அதே போல கால பைரவருக்கு அமாவாசை நாள்களில் அங்கு சிறப்பு பூஜை நடைபெற்று வழிபடப்படுகிறது. ஆகவே இந்த திருத்தலம் உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பலன்களை கொடுக்கும் என்று நம்புகிறோம். மேலும் அடுத்த வாரம் மற்றொரு சிவ திருத்தலத்தை பற்றி பார்ப்போம். அதுவரை நன்றி. திருச்சிற்றம்பலம்.